தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு புதிய ஏற்பாட்டில் உள்ள ஒன்று யோவானை குறித்து சில விளக்கங்களை நம்ம பார்ப்போம். அதாவது ஒன்று யோவான்ல ஐந்து அதிகாரங்கள் இருக்கு. அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின மூன்று நிருபங்களையும் ஒன்று யோவான் மிக நீளமான புத்தகமாகும். மற்ற இரண்டு புத்தகங்களை விட இது நீளமான புத்தகம், மற்ற இரண்டும் சிறியது, அளவுல சிறியது. அதுக்கப்புறம் மூன்று நிருபங்களும் கிறிஸ்தவர்களுக்கு, ஆஹ் குறிப்பாக புதிய விசுவாசிகளுக்கு ஒரு போதனை கரிசனையோடு கூட எழுதப்பட்ட ஒரு புத்தகமாகும். இந்த இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனும் அவரை கண்ணார கண்ட சாட்சியுமான யோவான் தனது முதிர்ந்த வயதுல இந்த நிருபத்தை எழுதுறாங்க. இவர் வந்து அன்பான சீஷன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இவர் விசுவாசிகளை தன்னுடைய பிள்ளைகளாக பாவித்து ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து இந்த நிருபத்தை எழுதுறாங்க. ஆசிரியர் வந்து நம்ம பார்த்தோம், அப்போஸ்தலனாகிய யோவான், இயேசு கிறிஸ்துடைய சீஷன்ல அன்பான சீஷன்ல ஒருவரான அப்போஸ்தலனாகிய யோவான். காலம் கிபி எண்பத்தி ஐந்து தொண்ணூறு. இந்த நிருபத்தை யோவான் எபேசுவிலிருந்து எழுதியிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. பெறுநர் ஏன்னா இந்நிருபத்தை யோவான் யாருக்கு எழுதினார் என்பது இதுல குறிப்பிடப்படல. குறிப்பாக எந்த சபைக்கு, எந்த நபருக்கு என்பதை யோவான் அந்த நிருபத்துல எழுதப்படல. ஆனாலும் யோவான் வந்து நிருபத்தை போதக கரிசனையோடு கூட பல சபைகளுக்கு, குறிப்பா புற மார்க்கத்திலிருந்து விசுவாசிகளான அவர்களுக்காக எழுதினார். மேலும் இந்த நிருபம் எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் எழுதப்பட்டது, எல்லா கிறிஸ்தவர்களுக்காகவும் எழுதப்பட்ட ஒரு நிருபமாகும். அடுத்த நோக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது இரண்டு முக்கிய நோக்கங்களுக்காக எழுதப்பட்டது. ஒன்று, இயேசு கிறிஸ்துவினுடைய மனித தன்மையையும் தெய்வீக தன்மையையும் உறுதிப்படுத்துவதற்காக எழுதப்பட்டது. இரண்டாவது, விசுவாசிகள் சத்தியத்தை விட்டு விலகி பின்வாங்கி போகாமல் இருப்பதற்காக நல்ல ஒரு ஆலோசனையாக ஆலோசனை கூறுவதாக இது எழுதப்பட்டிருக்கு. அப்போ பின்னணியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இக்கடிதத்துல யோவான் எழுதினதாக கூறப்படவிட்டாலும் இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பப்பியஸ், ஐரேனியோ, தெர்த்துலியன், கிளமண்ட் போன்றவர்கள் யோவான் தான் இந்த நிருபத்தை எழுதினான்னு சொல்லி உறுதியா அவங்க சாட்சி கொடுத்திருக்காங்க. எழுத்து நடை, மொழி நடை ஆகியவற்றை வைத்து நம்ம பார்க்கும் பொழுது இந்நிருபம் யோவான் சுவிசேஷத்துக்கு இணையா ஒன்று போலவே அது அமைந்துள்ளது. இந்நிருபம் யாருக்கு எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லி அதுல குறிப்பிடல. யாரோட பெயரோ அல்லது சபைக்கு ஒரு வாழ்த்துதல் சொல்லியோ இந்த நிருபத்துல தெரிவிக்கப்படல. யோவான் எபேசு பட்டணத்துல இருந்து ஆசியாவில் உள்ள சபைகளுக்கு இதை எழுதியிருக்க வேண்டும் என்று நம்பப்படுகிறது. அப்போ சபைகள் உள்ள சில சில பிரச்சனைகளுக்கு விளக்கம் கேட்டு அவருக்கு வந்து யோவானுக்கு செய்தி வந்திருக்க வேண்டும். அதற்கு பதில் தரும் வகையா இந்த நிருபத்தை எல்லா சபைகளுக்கும் சுற்றறிக்கையாக அனுப்ப வேண்டும் என்று தேவன் யோவானுக்கு விளக்கி காரியம் விளக்கின காரியங்களை இந்த யோவான் தனக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒருவரிடம் கொடுத்து அனுப்பியிருக்க வேண்டும் என்று கருதப்படுகிறது. அப்புறமா கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு ரட்சிப்பை குறித்த தவறான போதனைகள் அன்றைய காலகட்டத்துல சபைகளுக்குள்ள இருந்திருக்கு. அந்த தவறான போதனைகளை சில ஞானவாத கொள்கை அப்படின்னு சொல்லி சிலர் அத சபையில இருந்து பிரிந்து போயிருக்காங்க. தவறான கொள்கையை பின்பற்றி சபையில இருந்து பிரிந்து போயிருக்காங்க. ஆனாலும் அவங்க ஏற்படுத்தின அந்த கொள் கொள்கை வந்து சபைகளுக்குள்ள இன்றைக்கும் சில குழப்பத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் கிறிஸ்துவின் தெய்வீகத்தை ஏற்றுக்கொண்டாலும் அவர் மூலமாக மட்டுமே, அதாவது இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மட்டுமே ரட்சிப்பு உண்டு அப்படின்றத சிலர் ஏற்க மறுத்திருக்காங்க. சரீரம் நிலையற்றது என்று கூறி ஒழுக்கக்கேடான காரியங்களிலும் ஈடுபட்டிருந்திருக்காங்க அந்த காலகட்டத்துல. இந்த நிலையில இந்த நிருபம் வந்து அவங்களுக்கு ஒரு ஆலோசனை கூறும் விதத்துல எழுதப்பட்டிருக்கு. அப்போ செய்தி, இந்த யோனு யோவான்ல என்ன செய்தி அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, முதலாம் அதிகாரத்துல யோவான் வந்து தன்னை மாம்சத்தில் வந்த கிறிஸ்துவை கண்ணார கண்ட சாட்சி எனவும் இந்நிருபத்தை தொடங்குவதற்கு காரணமாக அவர் வந்து அந்த இடத்துல நிருபத்துல எழுத எழுதியிருக்காங்க. தொடர்ந்து யோவான் அதுல சொல்றாங்க, தேவனை வெளிச்சமாகவும் தேவனுடைய பிள்ளைகள் வெளிச்சத்திலும் அவருடைய ஐக்கியத்திலும் பரிசுத்தத்திலும் வளர வேண்டும். இதான் முதலாவது அதிகாரத்துல குறிப்பிட்டிருக்கிறாரு. இரண்டாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா கிறிஸ்துவுக்கும் அவருடைய கற்பனைகளுக்கும் கீழ்ப்படிய கீழ்ப்படியணும், அதற்காகவும் அப்ப ஒருவர் ஒருவர் அன்பு கூறணும். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்தி கிறிஸ்து, அதாவது மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எல்லாருமே அந்தி கிறிஸ்துகள் தான். அதை வந்து குறித்து கொஞ்சம் விளக்கமாக இரண்டாம் அதிகாரத்தில் எழுத எழுதியிருக்கிறாரு. மூன்றாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும் பொழுது தேவன் அன்பாக இருக்கிறார், காட் is love, அதை குறித்து போடப்பட்டிருக்கு. அவருடைய பிள்ளைகளும் நம்மளும் என்ன செய்யணும்னா ஒருவர் ஒருவர் அன்பா இருக்க வேண்டும். இந்த சத்தியத்தை அடிப்படையில ஒவ்வொருவரும் நம்ம கை கொண்டு வாழ வேண்டும் என்பதை மூன்றாம் அதிகாரத்துல விளக்கி கூறியிருக்கிறார். அடுத்து நான்காம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது யோவான் மீண்டும் கள்ள போதகர்களுக்கு எச்சரிக்கையா இருக்கிறத பற்றி விளக்கி கூறியுள்ளார். அவங்களுக்கு எப்படி நம்ம அந்த ஆவிகளை சோதித்து அறியணும், அதுக்கப்புறம் நம்ம எல்லா ஆவிகளையும் நம்பாம அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளா என்பதை நம்ம அறியும்படியாக புத்தி கூறும் விதமா ஆலோசனை ஆக இந்த மூன்றாம் நாலாம் அதிகாரத்துல விளக்கி கூறியுள்ளார். ஐந்தாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும் பொழுது தேவனை ஜீவன் என்று குறிப்பிடுகிறார். தேவனை நித்திய ஜீவன் அருளுகிறவர் என்றும் குமாரனாகிய கிறிஸ்து தான் அந்த ஜீவன் என்றும் விளக்கி கூறியுள்ளார். சோ இந்த அந்த ஐந்து அதிகாரத்துல உள்ளதை நம்ம ஷார்ட்டா பார்த்துட்டோம்.
அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது இதோடைய சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சிறப்பு அம்சம் இந்த ஒன்னு யோவானை குறித்த சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அன்பை குறித்து தான் இந்த புத்தகம் முழுவதிலும் கூறப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்துல எதிர்மறையான பதங்களை உபயோகப்படுத்தி அநேக காரியங்களை ஒன்றோடொன்று குறிப்பிட்டு கூறியுள்ளார். எக்ஸாம்பிளுக்கு வெளிச்சம், இருள், அன்பு, வெறுப்பு, அப்போ தேவன், சாத்தான், ஜீவன், மரணம், இந்த மாதிரி நமக்கு எதிர்பதங்களை உபயோகப்படுத்தி விளக்கி கூறியுள்ளார். அடுத்ததா பார்க்கும் பொழுது நிருபத்திற்கும் யோவான் சுவிசேஷ புத்தகத்துக்கும் இடையில வார்த்தைகள், கருத்துக்கள் மற்றும் எழுத்து நடைகள்ல அநேக ஒற்றுமைகள் காணப்படுகிறது. ஒன்று யோவானை குறித்து நம்ம சில காரியங்களை பார்த்தோம். மற்ற ஒரு வீடியோல நம்ம இரண்டு யோவான், மூன்று யோவானை குறித்து நம்ம பார்க்கலாம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.